அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் மீது அதீத அன்பு, பாசம், நேசம், ஆசை ஏற்பட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையானது, சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. பிரிந்து போன நபர்கள் நல்லா பழகிட்டு திடீர்னு நீ வேண்டாம், உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை, நீ உன் வழியை பார்த்துக்கோ, நான் என் வழியை பார்த்துக்கிறேன்னு சொல்லி போன நபரை எப்படி உங்கள் பக்கம் திரும்ப வரவழைக்கிறது? நம்பிக்கை துரோகம், ஏமாற்றி விட்டு சென்ற நபரை எப்படி திரும்ப வரவழைக்கிறது, அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஆண் பெண் வசிய முறை, ஆண் பெண்ணுக்குரிய வசிய முறை. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியது. நம்பர்ஸுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கட்டத்தில் நிரப்பும் போது அதுக்கு உண்டான பவர் அதுக்கு கிடைச்சிரும். ஏதோ வெள்ளை கலர் பேப்பரில் ஏதோ நம்பர் எந்திரம் வரைஞ்சி நம்பர்ஸ் எழுதி எரிக்கிறோம், புதைக்கிறோம், மரத்தில் மாட்டி வரோம்லாம் நினைக்காதீங்க. இதற்குண்டான சக்தியே வேறு மாதிரியாக இருக்கும். அதனால் இப்போ நம்பிக்கையோடு பண்ணணும். இது பண்ணால் எனக்கு ரிசல்ட் கிடைக்கும், இது வந்து முழுக்க முழுக்க எனக்கு பலனை தரும், நான் வந்து இதில் வெற்றி பெறுவேன், இதை பண்ணி வெற்றி பெறுவேன், அவங்கள நம்பிக்கையோடு பண்ணுங்கள். பண்ண உட்காரும்போது கான்சன்ட்ரேஷன் தான் இருக்கணும். மேக்ஸிமம் தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. ஒயிட் கலர் பேப்பர், சின்ன பேப்பர் இருந்தால் போதும். உங்கள் கையில் என்ன கலர் பென்னாக இருக்கோ அதை பயன்படுத்தி நீங்கள் வரையலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வரைஞ்சி முடிச்சிருங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். மற்ற நேரங்களில் பண்ணாதீங்க, நான் சொன்ன டைமில் மாத்திரம் பண்ணுங்க போதும். காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு 30 வினாடிகள் வேலை தான், அதுக்கு மேலே ஆகாது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு இயந்திரத்தை தான் வரைஞ்சி காமிக்க போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் 2 கோடுகள் போடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு 3 கோடு. இப்படி போட்டு முடிச்சப்பறம் முதல்ல 786 போடுங்க. முடிச்சப்பறம் இங்கே வந்து ஃபஸ்ட்டு போடுங்க 6, இங்கே வந்து 4, இங்கே வந்து 8, இங்கே வந்து 1.
6 4 8 1 7 2 9 3 7 2 9 3. இங்கே வந்து 6 4 8 1 இப்படி வரும். இந்த ரெண்டு ரோலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரியாக இருக்கும், நடுவில் தான் வித்தியாசமாக இருக்கும். அதனால் குழப்பிக்காதீங்க, நம்பர்ஸ்லாம் குழப்பிக்காதீங்க. நான் எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி நம்பர்ஸ்லாம் போட்டணும் அதே மாதிரி போடுங்க, போதும். வேறு எதுவுமே பண்ணாதீங்க. ஒயிட் கலர் பேப்பர்லாம் வந்து யூஸ் பண்ணாத பேப்பராக யூஸ் பண்ணுங்கள். பயன்படுத்தினது, அழுக்கு பிடிச்சது அதெல்லாம் பண்ணிங்கனாக்கா பலன் தராது. போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. எப்படி போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அதாவது நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் வந்து நேர்கோட்டில் மேலே வரணும், கீழே வந்து உங்கள் பெயர் போடணும். உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பினோடைய அம்மா பெயர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இதை மடிச்சுக்கோங்க. அப்படியே இதை மடித்து ஒரு ஃபுல்லாக டேப் போட்டு சுற்றுறீங்க, அல்லது நூலால் சுற்றுறீங்க. கருப்பு கலர் நூலோ பச்சை கலர் நூலோ இருந்தால் சுற்றி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக சுற்றி விட்ட அப்புறம் இதை வந்து பாரமான பொருள் கீழே வைக்கலாம், அல்லது மரத்தில் தொங்க விடலாம், அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். குளம் கிணத்துலலாம் போடக்கூடாது. ஓடுற தண்ணி சில ஊர்களில் இருக்காது. அவங்க என்ன பண்ணணுன்னாக்கா பாரமான பொருள், பெரிய கல், ஒரு 2 கிலோ எடைக்கு குறையாமல் இருக்கணும், நல்லா அழுத்தம் கிடைக்கணும், அந்த மாதிரி கல்லில் வைக்கலாம். அப்படி முடியாதவங்க நூல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட்டி இதை வந்து பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலையோ கட்டி தொங்க விடலாம், காற்றுல ஆடுற மாதிரி. முள் செடியிலெல்லாம் கட்டக்கூடாது, அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா ரிசல்ட்டை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும். இதில் வந்து யாராவது பார்த்து எடுத்து பிச்சு இழுத்து அறுத்து போகிற மாதிரி இடத்துலலாம் கட்டாதீங்க. யாரும் பார்க்காத இடமா பார்த்து கட்டுங்க. கொஞ்சம் பொறுமையாக கட்டி விடுங்க.
நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணாதீங்க, மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இது பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். டைம் நான் சொல்லிட்டேன். நான் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கிறோம். அது வரைக்கும் சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.